லண்டனில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியதை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பில் பெரிய எல்இடி திரை மூலமாக பொதுமக்களுக்கு காண்பித்து வருகின்றனர். பொதுமக்களுடன் இணைந்து சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், மாமன்ற உறுப்பினர் முருகேசன், வட்டச் செயலாளர் நாகராஜ் மற்றும் பலர் முதலமைச்சர் லண்டனில் பேசிய வீடியோவை பார்த்தனர். மற்றும் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் சிறிது நேரம் வாகனத்தை நிறுத்தி திரையில் முதலமைச்சர் பேசுவதை பார்த்துச் சென்றனர்.
பேசும்போது சொல்றாரு பாருங்க. அந்த பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை. உலகத்துல எந்த அகராதியை கொண்டு வந்து காட்டினாலும் இதை விட சிறந்த சொல்ல காட்ட முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எண்ணத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார். அது மட்டுமல்ல, உலகத்திலேயே பெருமையாக நான் கருதி கொண்டிருக்கிறேன். பகுத்தறிவு பட்டறை உலகம் முழுக்க பரவி வருவது என்பதன் அடையாளம்தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி. பெரியார் இன்று உலகம் முழுக்க தேவைப்படுகிறார் என்பதன் அடையாளமா இந்த பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோனி கல்லூரியும் பெல்லியல் கல்லூரியும் இணைஞ்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ரெண்டு நாள் மாநாட்டை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க என்று என்கிட்ட சொன்னப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. நினைச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல செப்டம்பர் மாசம் இருபத்தி ஓராம் தேதி இதே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில மாணமிகு ஆசிரியர் தமிழர் தலைவர் தமிழ்ல பேசினார். ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. மாணவர் பகுத்தறிவு, சமதர்மம், சமத்துவம், மானிட பற்று, ரத்த பேதமில்லை, பால் பேதமில்லை, சுய முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றாங்க. இந்த அறிமுகம் நிச்சயம் பயன்படும். இந்த சிந்தனைகளை அடிப்படையில் பெரியார். ஐந்தாவது, அனைத்து மனிதரும் உழைத்து அதன் பயனை அனைவரும் சமமா பயன்படுத்தணும். ஆறாவது, லேபர் பார்ட்டியை சேர்ந்தவங்க. அப்போ இந்தியாவில் நடந்து இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி. ஆனா த கேம்பிரிட்ஜ் கம்பெனியன் டு பெரியார் என்ற ஆய்வுக்கட்டுரை தொகுப்பு ஆங்கில நூல் வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு. இதை வெளியிடுகிற பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த சிறப்பான நூலை இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவரான ஆர் ஆ வெங்கடாசலபதி காக்கத்தான் எல்லா அரசியல் தத்துவங்களும் தேவை என்று சொல்லி தான் உருவாக்கின இயக்கத்துக்கே சுயமரியாதை இயக்கம் பேர் வச்சார். அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்திலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் பரிசல் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர், தன்மான தலைவர் நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைக்க இருக்கிற இந்த செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நாட்டு தலைவர் மட்டும் இல்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய தன்மானத்தை காத்த தலைவராக, சுயமரியாதை காத்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சு பேச இருக்கிற என்பதை உங்களுக்கெல்லாம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர், தன்மான தலைவர். என்ன நிகழ்ச்சினா, உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர், தன்மான தலைவர் நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைக்க இருக்கிற அந்த செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆகவே திறந்து வச்சு பேசுறதில் நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன் பேசுறதில் நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன், பூரிப்படைகிறேன். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். லண்டன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மாலை நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. என்ன நிகழ்ச்சினா, உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய காத்த தலைவராக, சுயமரியாதை காத்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சு பேச இருக்கிறேன் என்பதை உங்களுக்கெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து தமிழர் தலைவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தலைவர் மட்டும் இல்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய தன்மானத்தை காத்த தலைவராக, தன்மான தலைவர் நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை தமிழர்களுக்கு என்னுடைய திறந்து வைக்க இருக்கிற இந்த செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆகவே திறந்து வச்சு பேசுறதுல நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன், பூரிப்படைகிறேன். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு மாலை நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. என்ன நிகழ்ச்சினா, உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்ட் பூரிப்படைகிறேன். ஏன்னா அவர் வந்து தமிழர் தலைவர் மட்டுமல்ல, தன்மான தலைவர். அந்த கிளம்பி எங்கே இருக்கிறதுக்கு காரணம் தந்தை பெரியார். அவரை தேடி முழுக்க பாருங்க. காரணம், இது பெரியாருக்கான நிகழ்ச்சி. லண்டன்ல இருக்கேனா இல்ல தமிழ்நாட்டில் தான் இருக்கேனா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். அந்த வகையில இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த அழகான, அவசியமான, அறிவுபூர்வமான, ஆக்கபூர்வமான நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு பெருமைப்படுத்தி வச்சிருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். பெரியார் உலகமயமாகிறார். உலகம் மானுட தன்மையை மதிப்பதாக மாறட்டும். நன்றி, வணக்கம்.